கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, வான் படைத்தளபதி அதிதூதர் மிக்கேலுடைய அன்பு பிள்ளைகளை, பரலோகத்தாயினுடைய அன்பு உறவுகளை, உங்கள் அனைவரையும் இந்த தெய்வீக திருப்பலிக்கு சிறப்பாக அன்னை கன்னிமரியாளின் மாசற்ற திரு இருதய விழாவிற்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். இதயம் என்பது மண்ணால் ஆனது அல்ல. அது மண்ணால் ஆனதாக இருந்தது என்று சொன்னால் அது பலமுறை உடைக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பொருள் மண்ணால் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை சரியாக நாம் கையாளவில்லை என்று சொன்னால் அது நமது கரங்களிலிருந்து தவறி விழுகிற போது அது சுக்கு நூறாக உடைந்து போய்விடுகிறது. அந்த மண்ணால் செய்யப்பட்ட அந்த பொருளை மீண்டும் நாம் ஒட்ட வைத்து அதை மீண்டும் பயன்படுத்துவது என்பது நமக்கு முடியாத காரியமாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் கடவுள் இதயத்தை மண்ணால் அல்ல, மாறாக அதை சதையினால் உருவாக்கி இருக்கிறார். மண்ணால் உருவான மனிதனுக்கு தன்னுடைய ஆவியாய் கொடுத்து தூய ஆவியை ஊதி கடவுள் மனிதனுக்கு உயிரை தந்திருக்கிறார். அந்த உயிரில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் சதைகளால், எலும்புகளால், நரம்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதயம் என்று சொல்கிற போது அன்புக்குரியவர்களே, அது சதையால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கிறது. இந்த இதயம் வலிமையாக இருக்க வேண்டும், அது உடைக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அன்னை மரியாள் நமக்கு ஒரு அருமையான செய்தியை தருகிறாள். அது என்ன செய்தி? கடவுளுடைய இறைவார்த்தைக்கு ஆமேன் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திதான். இந்த ஆமேன் என்று சொல்கிற போது ஏமாற்றங்கள் இருக்காதா? ஆசைகள் துறக்கப்பட வேண்டுமா? எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தரப்படுமா என்று சொன்னால் கண்டிப்பாக ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவேதான் புனித அகுஸ்தீனார் சிலுவையின் அடியில் இருந்த அன்னை மரியாளை உற்று நோக்குகிற போது இவ்வாறு சொல்கிறார். எதை குறித்து சொல்கிறார்? சிமியோனுடைய வாக்கு எவ்வாறு அங்கு நிறைவேறுகிறது என்பதை சொல்கிறார். சிமியோன் என்ன சொன்னார்? உமது இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொன்னார் அல்லவா? அந்த வாள் இந்த சிலுவையின் அடியில் நிற்கின்ற போது அன்னை மரியாளுடைய இதயத்தை எப்படி ஊடுருவிருக்கும் என்பதை புனித அகுஸ்தீனார் கீழ்கண்டவாறு சொல்கிறார். இயேசுவின் சிலுவையின் கீழ் நின்ற மரியா தன் உள்ளத்தால் தன்னையே அவருடன் சிலுவையில் அறைந்து கொண்டார் என்று சொல்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தாலும், அன்னை மரியாள் சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருந்தாலும், அன்னையினுடைய அந்த இதயம் இயேசுவினுடைய சிலுவையில் ஒன்றாக அறையப்பட்டு விட்டது என்று புனித அகுஸ்தினார் நமக்கு சுட்டி காட்டுகிறார்.